அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாதம் பிறக்க இருக்கின்றது. ஜூலை மாதம் பதினேழாம் தேதி அன்னைக்கு ஆடி மாதம் பிறக்கின்றது. வியாழக்கிழமை அன்னைக்கு வருது, குருவாரத்தில் வருது. ஸோ நம்ம அம்மனையே குருவாக நினச்சி நம்ம வந்து இந்த ஆடி முதல் நாளை நம்ம வரவேற்க தயாராகலாம். அப்படிப்பட்ட இந்த ஆடி முதல் நாளில் நம்ம நிலைவாசலில் கட்ட வேண்டிய பொருள் என்ன? அந்த அன்னைக்கு நிலைவாசலில் நம்ம முத முதல்ல அம்மனை வந்து நம்ம வந்து அம்பாலை வந்து நம்ம அந்த இடத்துல வந்து ஆவாகனம் பண்ணிட்டு அம்பாலை வந்து அந்த எப்போவுமே நிலைவாசல் படியில் தான் அம்பாள் குடியிருப்பா அப்படின்னு சொல்லுவாங்க எல்லாரும். ஸோ ஆடி மாதம் அன்னைக்கு நம்ம ஆடி மாதம் முதல் நாள் காலையில் அந்த இடத்துல நம்ம செய்ய வேண்டிய பூஜை என்ன, கட்ட வேண்டிய பொருள் என்ன அந்த நிலைவாசல் படியில், இதை பற்றி தான் இந்த பதிவு. வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். ஆடி மாதம் அப்படின்னாலே காற்று அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆடி காற்றுல அம்மியும் நகரும் அப்படின்னு ஒரு பழமொழியே இருக்குது. காற்றில் எந்த ஒரு காற்றின் மூலம் எந்த ஒரு நோய் நொடிகளும் நம்ம வீட்டை அண்டாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அந்த அன்னைக்கு வேப்பிலைகளை வந்து நம்ம நிலைவாசலில் கட்டுறோம். வேப்பிலை அப்படிங்கிறது ஒரு கிருமி நாசினியாக செயல்படும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் நம்ம இடத்துல இருக்குது. அதாவது பதினேழாம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு வருகின்ற ஆடி மாதம் பிறக்கின்றது இல்லையா, நம்மளோட வீட்டில் நம்மளுடைய குடும்பம் பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னும், நோய் தொற்று எந்த ஒரு நோய் தொற்றும் நம்மளை அண்டாமல் நம்மளுடைய குடும்பத்தை நம்ம பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் நம்ம பதினேழாம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு அம்பாளை வேண்டி ஆன்மீக ரீதியாக நம்ம என்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரே ஒரு பரிகாரம் தாங்க. ஆடி முதல் நாள் நிலைவாசலில் கட்ட வேண்டிய பொருள். ஆடி மாதம் அப்படின்னாலே அது பெண்களுக்குரிய மாதம் அப்படின்னு சொல்லலாம், தெய்வத்திற்குரிய மாதம் அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது மார்கழி மாதத்தில் தேவர்கள் எல்லோரும் அதாவது கடவுளை பூஜித்த காலம் வந்து காலையில். இந்த ஆடி மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மாலை நேரத்தில் தேவர்கள் எல்லோரும் கடவுள்களை வந்து பூஜிக்கிற காலம். அதனால் மாலை நேரத்தில் எல்லா கோவில்களிலும் விசேஷமான பூஜைகள் நடைபெறும். எல்லா அம்மன் கோவில்களிலும் பார்த்திங்கன்னா அதாவது விசேஷமான ஆரவாரத்தோட பூஜைகள்லாம் ஆரம்பிப்பாங்க. எல்லா கோவில்களிலும் அம்மன் சந்தோஷமாக அமர்ந்திருப்பாள். ஆடை அலங்காரத்தோடு அப்படியே ஜொலிப்பாள் அப்படின்னு தான் சொல்லணும் அம்பாள். கட்டாயம் வீட்டில் இருக்கும் பெண்கள் பதினேழாம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு காலையிலேயே சுத்தமாக குளிச்சுட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சுட்டு பக்கத்தில் இருக்கிற அம்மன் கோவிலுக்கு போயிட்டு விளக்கு போட்டு வழிபாடு செஞ்சுட்டு வந்துருங்க. இதை செய்ய மறக்கவே மறக்காதீங்க. அந்த அன்னைக்கு இந்த வழிபாட்டின் போது உங்கள் குடும்ப நலனுக்காக நீங்கள் வேண்டுதலை வச்சுக்கோங்க. அந்த வேண்டுதல் நிச்சயம் பலிக்கும், அதில் எந்த சந்தேகமும் இருக்காது. கோவிலுக்கு போகும்போது மூணு கொத்து வேப்ப இலை, அதாவது கொஞ்சம் மாவிலை, ஒரு கொத்து மாவிலை, அதாவது ரெண்டு விரலி மஞ்சள், அதே மாதிரி ஒரே ஒரு எலுமிச்சம்பழம், அதுக்கப்புறமா ஒரே ஒரு கொத்து மாவிலை, இந்த நான்கு பொருட்களையும் நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போங்க. இந்த பொருட்களை நீங்கள் வந்து அர்ச்சகர்கிட்ட கொடுத்து அம்பாளின் பாதத்தில் வச்சுட்டு அர்ச்சனை செஞ்சுட்டு இந்த நான்கு பொருட்களையும் திரும்ப வாங்கிட்டு வந்துருங்க. நீங்கள் பெண்களாக இருந்தீங்கன்னா தங்களுடைய முந்தானையில் இதை வாங்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இதை வாங்கி வந்து நம்ம வீட்டு பூஜை அறையில் வச்சுட்டு குலதெய்வத்தையும் நம்ம அம்பாளையும் மனசார வேண்டிக்கிட்டு இதை எடுத்து ஒரு மஞ்சள் துணியில் முடிச்சா கட்டி நிலைவாசல் படியில் நம்ம அந்த அன்னைக்கு காலையில் பிரம்ம முகூர்த்த நேரம்னு சொல்லப்படுற நாலரை டு ஆறு மணிக்குள்ளே நீங்கள் கட்டிடுங்க. இதை கட்டும்போது நீங்கள் ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி இந்த மந்திரத்தை சொல்லிகிட்டே இந்த முடிச்ச நிலைவாசலில் கட்டி வச்சிருங்க. இந்த ஆடி மாதம் முழுவதும் அம்பாள் வந்து உங்கள் நிலைவாசலில் தங்கி உங்களுடைய குடும்பத்தை காப்பாற்ற வந்துருவா. ஆடி மாதம் நிறைவடையும் வரை இந்த பொருளை மாற்ற வேண்டாம். ஆடி மாதம் முடியக்கூடிய நாளன்று அம்பாள் கோவிலுக்கு போயிட்டு அம்பாளை வழிபாடு செஞ்சுட்டு வந்துட்டு இந்த முடிச்சை நீங்கள் கழட்டி கால் படாத இடத்துல போட்டுருங்க. இந்த ஆடி மாதம் முழுவதும் அம்பாளின் அருளாசி உங்கள் குடும்பத்திற்கு கிடைக்க ஆடி மாதம் முழுவதும் அம்பாள் உங்கள் வீட்டிலேயே தங்க இந்த எளிமையான வழிபாடு கை கொடுக்குங்க. இதையும் தாண்டி நம்ம வீட்டிற்குள் எந்த நோய் நொடியையும் அண்டாமல் பாதுகாக்கக்கூடிய வேலையையும் அந்த அம்பாள் பார்த்து கொள்வாள் அப்படிங்கிறது தான் இந்த ஆன்மீக பரிகாரத்தின் பின்னால் மறைந்திருக்கும் நம்பிக்கை அப்படின்னே சொல்லலாம். எளிமையான இந்த பரிகாரம் நம்பிக்கையின் அடிப்படையில் சொல்லப்பட்டுள்ளதால நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த பரிகாரத்தை செஞ்சு உங்களுக்கு அம்பாளின் மீது முழு நம்பிக்கை இருந்தால் மட்டும் இந்த பரிகாரத்தை செஞ்சு பலனடையணும்னு கேட்டுக்கிட்டு இந்த பதிவை நான் வந்து இதோட முடிச்சுக்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக பதிவில் சந்திக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை முத முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.